ஏற்கனவே ஏர்டெலும் ஜியோவும் தங்களோட விலைப்பட்டியலை உயர்த்தினதிலிருந்து BSNL வாடிக்கையாளர் எண்ணிக்கை வந்து சிறிதளவு அதிகரிச்சு, அது இன்னைக்கு அளவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல வாடிக்கையாளர்களை bsnl வந்து ஈர்த்திருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து ஏர்டெலையும் ஜியோவையும் காட்டிலும் கம்மியான பிரைஸ்ல வந்து கொடுக்கறது தான். ஆனா bsnl இருக்க ஒரே ஒரு குறை வந்து டவர் சரியா கிடைக்கிறது இல்லை, கஸ்டமர் சர்வீஸ் வந்து ஒழுங்கா இருக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரே காரணம் தான். இந்த ஒரு மாற்றத்துக்கு அப்புறம் bsnl வந்து தங்களோட ஃபோர் ஜி சேவையை வந்து நாடு முழுவதும் வந்து விரிவாக்குற பணிகள் வந்து தீவிரமா இருக்காங்க. இதே போல மற்ற பிரைவேட் நெட்வொர்க்குகளுக்கு சமமா வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க்கும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதற்கட்ட சோதனையுமே நடத்தியிருக்காங்க bsnl. இந்த முதற்கட்டமான சோதனையிலேருந்து பார்த்தீங்கன்னா bsnl five ஜியோட வீடியோ கால் சேவையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த டெஸ்ட் வந்து யார் தலைமையில் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா மத்திய அமைச்சரான ஜோதிராதித்யா சிந்தியா வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காரு. bsnl five ஜியோட இந்த சோதனையானது வெற்றிகரமாக இருந்துச்சு, திருப்தியா இருந்துச்சு அப்படின்னு மத்திய அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. bsnl five ஜிக்கான இந்த முதற்கட்ட சோதனை வந்து BSNLக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோனாவே இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த bsnl five ஜிக்கான சோதனை வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சோதிச்சு பார்க்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் நம்ம வந்து BSNL தடையில்லா ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவைகளை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இருக்கோம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.